Welcome to our Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருண்டை பருப்பு உருண்டை குழம்பு. அதுக்கான தேவையான பொருட்களை பார்த்துக்கிடுவோம். கடலை பருப்பும் துவரம் பருப்பும் ஒரு கப், ஒரு சின்ன கப்புக்கு கடலை பருப்பு ஒரு கப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு, ரெண்டும் சேர்த்து ஊற போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் இப்போ சின்ன வெங்காயம் இது பொடிசாக நறுக்கி வச்சுக்கிடணும். இது பெரிய வெங்காயம், அது கூட ஒரு மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி தனியாக வச்சுருக்கேன். இது அந்த உருண்டையோடு போடுறதுக்காக. அப்புறமா பூண்டு, தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். புளி ஒரு சி நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதை ஒரு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக தேங்காய். ஃபைனலாக தேங்காய் அரைச்சி விடு அரைச்சி விடுறதுக்காக வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சும் விடலாம், அல்லது குழம்பு திக்காயிடுச்சு அப்படின்னா தேங்காவை அப்படியே பால் எடுத்து அதுவும் விட்டுக்கலாம். எதுனாலும் அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். அரைச்சி எல்லாம் எட்டு வந்தாச்சு. ஒன்று ரெண்டுமா அரைச்சி அது கூட வெட்டி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் இவ்வளவும் போட்டு என்ன செஞ்சிட வேண்டியதுதான், பிசைஞ்சு கை வச்சுட்டு அங்கே குழம்பு ரெடி ஆகிறது நம்ம என்ன செஞ்சுக்கலாம் பார்த்துக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு வச்சுருவோம். அதுக்கப்புறமா குழம்பு நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், அங்கே ரெடி பண்ணிவிட்டு வந்து இந்த உருண்டை உருண்டையாக பிடிச்சி என்ன செஞ்சுக்கலாம், டேரெக்டாகவே அதில் போட்டுக்கிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். பொடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பொடி வெங்காயம் அது கூடயே அதை ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அது கூடயே பூண்டையும் போட்டு என்ன செஞ்சுக்கலாம், வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். எப்போதுமே வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா தான் அந்த குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், கிண்டணும். பூண்டு ஏன் போட்டிருக்கோம்னா ஃபுல்லாக பருப்பு. ஸோ அந்த ஏற்கனவே அதில் பெருங்காயம் வேறு அந்த பருப்போடு போட்டிருப்போம். இப்போ அந்த பூண்டோடு நம்ம போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும், கொஞ்சம் அது நல்லா டைஜஷனுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் பூண்டு என்ன செஞ்சுக்கலாம், அதில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிடலாம்.
பூண்டு நல்லா வதங்கிடுது. பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதை அதில் போடுறோம். போட்டு அது இது கொஞ்சம் மசியும், லேசாக மசியணும். மசிகிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சால் போதும், இதை வதக்கினா போதும். ஸோ இதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், உப்பு போட்டு எப்போதும் போல் கொஞ்சம் உப்பும் போட்டு வதங்கினோம் அப்படின்னா நமக்கு தக்காளி நமக்கு என்னாகும், நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ரொம்ப வதங்கணும், கிரேவிக்கு வதக்கிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஆஃப் ஆஃபாக அது என்ன செஞ்சால் போதும், பாதியாக அது வதங்கினாலே போதும். தக்காளி வதங்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா, அது கூட கீரை, அது கூட புளி தண்ணி, புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியும் சே புளி கரைக்கும் போது எப்போதும் கொஞ்சம் உப்பும் போட்டு என்ன செய்ய சொல்லுவாங்க, கரைக்க சொல்லுவாங்க. அது என்னுடைய மாமியார் சொல்லி கொடுத்த பக்குவம். எப்போ எந்த ஒரு குழம்புக்குமே புளி கரைசல் பண்ணும்போது அது கூட உப்பும் போட்டு என்ன செய்ய சொல்லுவாங்க, கரைய சொல்லுவாங்க. அதனால் நான் தக்காளியில் போடுற உப்பு வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ புளியும் மசாலாவும் போட்டு மசாலா பொடியும் போட்டு அது அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த புளி வா அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தேங்காவை என்ன செஞ்சுக்கலாம், அது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு எவ்வளவு தண்ணி தேவைப்படுமோ அவ்வளோ தண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து உருண்டை போடும்போது குழம்பு நமக்கு நமக்கு என்னாகும், திக்காகும். அதனால் நான் என்ன பண்ணிக்கிடுவேன், தண்ணியாகவே என்ன செஞ்சுக்கிடுவேன், இந்த வந்து வச்சுக்கிடுவேன். கட்டியாக வச்சுட்டோம்னா உருண்டை போடும்போது திரும்பவும் குழம்பு ரொம்ப இறுகிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன்னா நமக்கு அது வெந்து வரும்போது கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும். சப்போஸ் குழம்பு இறுகிருச்சு அப்படின்னு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து அது பால் கொஞ்சம் எடுத்து அது லாஸ்ட்டில் என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றி இறக்கிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியும் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா தர தரன்னு கொதிச்சுட்டு நான் இது கொஞ்சம் நல்லா தண்ணியாக தான் வச்சுருக்கேன். தண்ணியாக வச்சுக்கிட்டாலே போதும். வச்சுட்டு இதில் நம்ம என்ன செய்கிறோம், உருட்டி வச்சுருக்கிற அந்த உருண்டையை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா என்ன செஞ்சால் போதும், போட்டால் போதும். உடனே மொத்தமாக என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டுறக்கூடாது. மெதுவாக நல்லா உருட்டிட்டு ஒவ்வொரு பக்கமாக ஒரு உருண்டை ஒரு பக்கம் போட்டோம்னா இன்னொரு உருண்டை அடுத்த பக்கம் போடணும். அப்படி போடணும். தீயும் ஸ்டவ்வும் நமக்கு வந்து என்ன இருக்கணும், ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிடணும். கொஞ்சம் நிதானமாக போட்டால் போதும். உருண்டையும் சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் வெந்து வரும்போது அந்த சைஸ் கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் உருண்டை என்ன செஞ்சுக்கலாம், ஒரு சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிட்டால் போதும்.
இதில் நான் அரைச்ச அவ்வளோ பருப்பையும் பொதுவாகவே நான் என்ன செய்ய மாட்டேன், ஊற போடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட கொஞ்சம் போடுவேன். ஏன் அப்படின்னா இது காலையில் நம்ம அப்படி குழம்பு வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஈவினிங் பசங்க வரும்போது அந்த பசங்களுக்கு எதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாவை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வடையாக போட்டுக்கலாம். அப்போ நம்ம வடை போடும்போது என்ன செஞ்சுக்கலாம்னா இந்த பருப்பு கூடயே ஏதாவது கீரை இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை அல்லது முருங்கைக்கீரை பெஸ்ட்டு. முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் உருவி லேசாக நெய்யில் லேசாக வத வதக்கிட்டு, அல்லது வெறும் எண்ணெயில் கூட லேசாக வதக்கி அந்த பருப்போடு சேர்த்து வடை மாதிரி தட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துட்டோம்னா அது ஒரு ஹெல்த்தி ரெசிபியாக கிட ஹெல்த்தியாக பசங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும்.